என்ன பிரச்சனை?
எனக்கு சீதனமாக இருந்த விவசாய நிலத்தை ஏதோ கம்பெனிக்காரருக்கு விற்க போகிறாராங்கய்யா. ராத்திரி ஆனால் நிலப்பத்திரத்தில் கையெழுத்து போட சொல்லி அடிக்கிறாங்கய்யா. நீங்கள் தாங்கய்யா ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும்.
ஏப்பா அந்த பொண்ணு சொல்ற உண்மையா? என்ன ஒரே நில பிரச்சனையா இருக்கு?
இங்கு மட்டும் இல்லைங்க ஐயா, கம்பெனிக்காரர்கள் கேட்குறாங்கன்னு விவசாய நிலத்தை கொடுப்பதால் அதிலிருந்து வரும் கழிவு மற்றும் புகையால் மக்களுக்கு பல வகையான தொழுநோய், மூச்சு பிரச்சனை என பல வியாதிகள் வருகின்றது.
நல்லா சொன்னீங்க போங்க. அப்ப இந்த பிரச்சனைக்கு தீர்வே தீராதா?
இந்த மாதிரியான கம்பெனி எல்லாம் மலைப்பங்கான இடத்துல வச்சா எந்த பிரச்சனையும் இல்லைங்க ஐயா.
ஓ, இதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கா? தெரியாம போச்சு.
விவசாயத்திற்காக மத்திய மற்றும் மாநில அரசு உரத்தை கொள்முதல் செஞ்சு தாராங்க. வங்கி தரக்கூடிய விவசாய கடன் பற்றி வங்கி அதிகாரிகளையே எடுத்து கூற வர வைப்போமுங்க ஐயா.
சரி, விவசாய நிலத்தை யாருக்கும் விற்கக்கூடாதுன்னு உத்தரவு போடுவோம். அடுத்த தலைமுறைக்கு நம்ம நஞ்சு கொடுத்தோம்னு இருக்கக்கூடாதுன்னு ஊர் மக்கள் அனைவரும் கோயில் முன்னால் நிறுத்தி உத்தரவு சத்தியம் செய்வோம். இதுதான் இந்த நாட்டாமையோட தீர்ப்பு. வாத்தியார்மா நீங்களும் சொல்லுங்க.
தாயை காப்பதும் மண்ணை காப்பதும் ஒன்றுதான். மண்ணை காப்பது நம் நாட்டை காப்பதற்கு சமம். நமது மண்ணை காப்பாற்ற உடனே கிளம்புவோம் ஐயா.